வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி நம்மளோட விஷ்ணு இருக்கார். வாழ்க்கையை பற்றி சில கேள்விகள் கேட்பார், அதுக்கு நம்ம பதில் சொல்லுவோம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒரு விஷயம் நல்லா போயிட்டு இருக்கிற வரைக்கும் மென்டலாவும் சரி, பிசிக்கலாவும் சரி எல்லா விஷயமும் நல்லா நீட்டா போயிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு அன்சர்டனிட்டி வந்தது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஹிட் ஆகுறதுக்கு ஹிட் ஆகுறது வந்து சைக்காலஜிக்கலா தான் ஹிட் ஆகுறோம். அதை வந்து எம்ப்ரேஸ் அன்சர்டனிட்டி அப்படின்னு சொல்றாங்க. அது பார்த்தோன்னே சைக்காலஜிக்கலா நான் ஹிட் ஆயிடுறேன். அதுக்கப்புறம் அதை எப்படி ஏத்துக்கிட்டு அதை அது கூட மூவ் பண்றது?
ஏன்னா உங்கள் நேச்சரே அதுதான்.
ம்.
Because your brain is prehistoric brain, which is more than twenty thousand years old. So உங்கள் பிரெயினில் is wired fifty thousand years ago, where you are living in an African jungle. So உங்களை சுற்றி இருக்கிறதுல ரெண்டே ரெண்டு தான்.
ம்.
ஏதோ ஒரு சேபர் டூத் டைகர் வந்து உங்களை அட்டாக் பண்ணி காலி பண்ணிடுமா, இல்லை ஒரு பெரி, நல்ல பெரி இருக்குது, அந்த பெரியை சாப்பிட்டா
ம். சந்தோஷமா இருக்கும்.
சந்தோ. இது ரெண்டு தான். And you are the weakest animal. ஒரு ப்ரேயை வந்து ஒரு புலி அடித்து சாப்பிட்டுடுச்சுன்னா, புலி விட்டு போனதை வந்து இந்த ஹைனா அது மாதிரி ரெண்டாவது சாப்பிடும்.
ம். ம்.
மூணாவது தான் நீ.
ஓகே. ம்.
இதுதான் உன் பொசிஷன். ஸோ வேறவர் உன் பிரெயின் வந்து சோ டியூன், எதை பார்த்தாலும் பயம். கமலஹாசன் வருவான்ல தென்னாலியில், எதை பார்த்தாலும் பயம் பண்ண, அதுதான் உன் பிரெயின்.
ம், ம், ம்.
அதனால தான் நீங்கள் எஃப்டி பெட்டருங்கிறீங்க. Though F D is losing money, F D better. ஏன் ரியல் எஸ்டேட் பெட்டர் தெரியுமா?
ம்.
அந்த ப்ரைஸே உனக்கு தெரியாத.
ம். உண்மைதான் சார்.
ப்ரை ஒன்ஸ் வாங்கி கொடுத்துட்டேன்னா உனக்கு தெரியுமா உன்னோட லேண்ட் அந்த விலைன்னு?
லேண்டு கண்ணு முன்னாடி இருக்கு, அவ்வளவுதான்.
அதை நீ விற்க முடியுமா? நாளைக்கே லிக்விடாக மாற்ற முடியுமா? அதெல்லாம் பார்க்க மாட்டேன். எனக்கு ப்ரைஸ் தெரியாதுன்னா happy. So it is convenient to fool yourself by saying இந்த விலைக்கு போகணும். That is why you buy real estate, because that price represents uncertainty. So இந்த ஸ்டாக் ப்ரைஸஸ் ரிஃப்ளெக்ட் அன்சர்டினிட்டி, ரைட்டா?
ம்.
அதனால தான் நீங்கள் ஒரு கடைக்கு போனீங்கன்னு வைங்க, சேல் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மூணாக வாங்குவீங்க,
ம்.
because you want that product. In case of stock market, you already own the asset.
ம்.
அந்த அசட்டு விழறச்ச டைகர் தெரியுது, அங்கே பழம் தெரியுது, மாம்பழம் தெரியுது, இங்கே டைகர் தெரியுது உங்கள் பிரெயினுக்கு. ஸோ ஸ்டாக் மார்க்கெட் விழுறத நான் சேபர் டூத் டைகராக பார்க்குறேன்.
ம்.
கடையில் இருக்கிற சேலை நான் மாம்பழமாக பார்க்குறேன்.
ம்.
டெத்தை பற்றி ஏன் பயப்படுறோம்? Because அது எப்போ வருங்கிற அன்சர்டனிட்டி.
தெரியாது. ம்.
அப்ப அன்சர்டனிட்டிய வந்து எம்ப்ரேஸ் பண்ணுங்க.
லைஃபுங்கிறதே அன்சர்டன் தானே. What is certain about life?
True.
ம் நீங்கள் ஏன் கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு போகிறீங்க?
ஓ! சேஃப்டி.
சேஃப்டி. பெஞ்சை தேய்ச்சா சம்பளம் வரும், சான்ஸு கிடச்சா கொஞ்சம் திருடலாம்.
ம்.
நம்ம முக்கால்வாசி பேர் திருட மாட்டான், பெஞ்சை தேய்ப்பான்.
ம்.
ம். வேற என்ன?
அன்சர்டனா நடக்கக்கூடிய விஷயங்கள எப்படி ஹேண்டில் பண்றது சார்? உங்கள நான் எடுத்தே சொல்லும்போது, ரத்தன் டாட்டாவோட மறைவு அப்படின்றது கம்ப்ளீட்லி அன்சர்டன். நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஆனா திடீர்னு பார்க்கும்போது எனக்கு உங்க ஞாபகம் தான் வந்தது. நைட் பத்து மணிக்குன்னு நெனைக்கிறேன். உட்கார்ந்து எக்கனாமிக் டைம்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு அந்த இது வந்தது. லைக் இது வந்து லாஸ்ட் இயர். எனக்கு டக்குன்னு உங்க ஞாபகம் தான் ஃபர்ஸ்ட் வந்தது ஆக்சுவலி. ஸோ அப்படி ஒரு அன்சர்டைனான ஒரு விஷயத்த நீங்க எப்படி எம்ப்ரேஸ் பண்றீங்க?
இப்போ எனக்கு பிக்கஸ்ட் ஷாக் வந்து போன வருஷம் வந்து சார்லி மங்கர் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
நான் ரத்தன் டாட்டாவோ எம்எம்எஸ்ஸையோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. Both of them were very sick.
ம்.
Ratan Tata வெளில வாக்கரை வச்சு நடக்கிறச்சியே எண்ட் is நியர்னு தெரியும்.
ம். ம்.
இருந்துட மாட்டாரான்னு ஒரு நப்பாசை தான்.
ம்.
மன்மோகன் சிங் ரெண்டு வாட்டி பைபாஸ் ஆகிடுது. He was regularly falling sick.
ம்.
So you அந்த ஒரு half an hour, one hour, two hours, the whole life will flash by you. First அவரோட ஹிஸ்ட்ரியை நீ படிச்சிருப்ப, அது ஃப்ளாஷ் ஆகும்.
ம், ம், ம். ம்.
அதுக்கப்புறம் நம்ம எப்போ அவரை பார்த்த எக்ஸ்பீரியன்ஸு, நான் அவரை பார்த்தது, நான் முத முதல்ல அவர் பேசினதை கேட்டது, எந்தெந்த புக்கில் அவர் என்ன எழுதியிருக்காரு, எந்த ஸ்பீச்சில் என்ன சொன்னார், but all that will flow by you, but it is over.
ம்.
நீங்கள் அதெல்லாம் எங்கள் அப்பா செத்து போனது was very sudden to me.
ம்.
அன்னைக்கு இந்தியாவுக்கும் நியூசிலாண்டுக்கும் டி டுவெண்ட்டி மேட்ச்சு.
ம்.
நியூசிலாந்தை நூற்றி பத்துக்கு சுட்டிட்டோம். நான் உட்லண்ட்ஸ் வரைக்கும் போயிட்டு வந்தேன் யாரையோ பார்க்கறதுக்கு. அவர் தயிர் சாதம் சாப்பிட்டாரு. சடனாக கூப்பிட்டு எனக்கு ஏதோ பண்ணுறது கூப்பிடுனாரு. நான் நேராக போனேன். ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாண்டான்னாரு. நான் என் தம்பியும் லிஃப்டில் இறக்கி அவரே இறங்கி வந்தார். காரில் ஏறினார். கா என் தம்பி காரை ஓட்டுறான், நான் முன்னாடி உட்காந்துட்டுருக்கேன். என் ஒய்ஃப் அவரை பின்னாடி உட்காந்து சடனாக மூச்சு இழுக்க ஆரம்பிக்கிறாரு. ரெண்டே நிமிஷத்தில் போயிட்டார். I didn't expect him to அன்னைக்கு அவர் இறப்பாருன்னு நான் நினைக்கல. பட் அந்த அன்சர்டினிட்டி அது ஆயிடுத்து. இனிமேல் என்ன பண்ண முடியும்? He had a full life.
ம்.
எங்கள் அம்மா இல்லாமல் அஞ்சு வருஷம் இருந்துட்டார். He had a full life. அவர் என்னெல்லாம் ரீச் பண்ண முடியுமோ கிரேட் ஹைட்ஸ் ரீச் பண்ணிட்டாரு. இதுக்கு மேலே அவர் ஹைட்ஸ் ரீச் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை.
ம்.
So we have to celebrate that life.
இப்போ வாழ்க்கையில நாம ஒரு விஷயத்த நோக்கி போயிட்டுருக்கோம். வாழ்க்கை நம்ம மேல வேற ஒண்ண தூக்கி போடுது அப்படின்னா, ஃபைட்டா? ஃப்ளைட்டா?
நான் வந்து இப்போ இந்த டெத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன் ஃபஸ்ட்டு.
ம்.
ஒரு பேட்ஸ்மேன் அவுட் ஆகிட்டு திரும்பி ஒரு ஸ்டேடியமில் உள்ளே போகிற மாதிரி தான்.
ம்.
இன் கேஸ் ஆஃப் எங்கள் அப்பா, for me personally and people who knew him, அவரோட தெரிஞ்சவர்கள், மன்மோகன் சிங்ல உலகமே எழுந்து நின்று கிளாப் பண்ணுற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
ம். ம். ம்.
அவர் இன்னிங்ஸ் முடிச்சுட்டு அவர் போகிறார் உள்ள. So it is time to reflect. ஒரு வயசான மனுஷன் செத்து போனதை நான் சொல்கிறேன்.
ம்.
எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே ஒருத்தர் இறந்துட்டார்னா his life is over, the best is behind him. So அவர் வாழ்க்கையில் என்ன பண்ணார், நம்ம அதுலேருந்து என்ன கற்றுக்க முடியும், எப்படி ரிஃப்ளெக்ட் பண்ணி என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்கணுமே தவிர and feel sorry for a few days.
அதான் சார். ஸோ நான் முன்னாடியே கேட்ட மாரி இப்போ ம்.
And அது நான் என்ன கேட்குறேன்னா, எங்கள் அப்பா செத்து போயிட்டார், நான் அடுத்த நாள் சாப்பிடாம இருந்தேன்னா, இல்லை பாத்ரூம் போகாமல் இருந்தேன்னா, என் லைஃப்பை லீட் பண்ணாமல் இருந்தேன்னா, it goes on.
ம். So fight தான்.
It's fight, there's no flight. Flight எப்போ நடக்கும்னா, if I am betting my entire capital on something.
ம்.
அதனால தான் நான் வந்து உங்களை டிஃபன் காஃபிங்கிறேன், because you can afford to lose that money,
Which is fight.
which is a fight. But நீ அதில் அஞ்சு லட்சத்தை போட்டு அது இறங்கிடுச்சுன்னு வச்சுக்கோ, it's flight. So always work into yourself into situation.
ம்.
You நீங்கள் எப்படி மேனுவர் பண்ணணுன்னா, where it is always fight and never flight.
ம்.
சோரோஸ்க்கு ஒரு அண்ணன் இருந்தான், அவன் தான் முதல்ல சம்பாதிச்சான், பால் சோரோஸ்னு பேர்.
ம், ம்.
I survive, the rest was ஈஸிமா.
ஆ நாசியிலிருந்து வந்தவர் சொல்லுவீங்களா சார்?
அவன்லாம் ஓடி போனவன்.
ம்.
அவன் தான் முதல்ல சம்பாதிச்சு ஜார்ஜ் சோரோஸுக்கு கொடுத்து ஜார்ஜ் சோரோஸ் ரம்ல.
ம்.
ஸோ அவன் வந்து நாசி கேம்ப்லேருந்து தப்பிச்சு ஓடி அவன் கதையை சொல்லியிருக்கேன் அவனுக்கு.
ம்.
I survived, the rest was easy. So அதனால தான் you should always look to survive. நீங்கள் சர்வைவலுக்கு தான் ஆடணுமே தவிர, never put yourself in a position where you will not survive. So இந்த டீ காஃபியில் வாங்குறது is a survival technique.
Okay. So அந்த அன்சர்டனிட்டி அப்படிங்கிறது உங்கள ஹிட் பண்ணாமலே நீங்க சேஃப் சேஃப்கார்ட் பண்ணிக்கிறது.
ஆமாம். So I get to keep eat the cake and keep it
At least and half of it.
full of it.
நான் சொல்றது worst case scenario.
No, I lose that, but பத்தில் ஆறு ஏறி எனக்கு எங்கேயோ கொடுத்துரும்.
ஆ அதுதான் சார். எஸ். Okay sir. அன்சர்டனிட்டிய எப்படி ஹேண்டில் பண்றது அப்படின்றத தெளிவா விளக்குனீங்க. நன்றி.
நன்றி. வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன் கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன் கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.